ஈரோடு நாமக்கல் பக்கத்தில் இருக்கிற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலை நாம் தரிசிக்கப் போகிறோம். திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து திரு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு பஸ்ஸே தமிழக அரசு ஏற்பாடு பண்ணுறாங்க. 10 ரூபாய் டிக்கெட் தாங்க. மலை அடிவாரத்திலிருந்து 1200 படிகளை ஏறினால் திருக்கோயிலை அடையலாம். உள்ளே நுழைந்தவுடன் விநாயகரை தரிசிக்கலாம். இந்த கோயிலில் 2 கோபுர வழி உண்டு. இப்போது இன்னொரு வழியும் நாம் பார்க்குறது. கலைகளுக்கு உதாரணமாக திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவிலை நாம் சொல்லலாம். தமிழகத்தில் பல கோயில்கள் நமது முன்னோர்கள், ராஜாக்கள், மன்னர் ஆட்சியில் மிக சிறப்பாக கோயிலெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்களின் வழியில் பல கோயில்களை மிக சிறந்த சிற்பக்கலையோடு பண்ணியிருக்கிறாங்க. அது இதுவும் ஒன்று. கண்டிப்பாக கலையை ரசிக்கிறவங்களும் நம்ம திருக்கோயில்களை ஆர்வம் உள்ளவங்க கண்டிப்பாக சென்று தரிசிக்க வேண்டிய திருக்கோவில் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் மலையில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது தங்கத்தேர் கூட அங்கே இருக்குது. அந்த என்ட்ரன்ஸில் நிறுத்துமிடம் அப்படின்றத பார்க்குறோம் இங்கே. ஸோ 2-3 கொடி ஸ்தம்பம் பார்க்க முடிஞ்சது இந்த திருக்கோயிலில். இப்போ பார்க்குறதாங்க, எந்த கோயில்லையும் இந்த மாதிரியான சிற்பங்களை நம்ம பார்த்ததே கிடையாது. ஏதோ ஒரு தூணில் இருக்கும், ஒரு கல்லில் இருக்கும், 2 மண்டபத்தில் இருக்கும். பாருங்கள், அப்படியே வரிசையாக அழகோட சிற்பங்களை செதுக்கி வச்சுருக்கிறாங்க அந்த காலத்து திருச்செங்கோடு சிற்பிகள். இந்த மலை சிவப்பாக இருக்கிறதுனால தான் இந்த திருக்கோவிலுக்கு திருச்செங்கோடு அப்படின்னு பேர் வந்தது. ஒரு காலத்தில் பார்வதி தேவியார் இறைவனை நினைத்து தவம் செய்து அதன் பின் இறைவனிடம் ஒரு பாதியை பெற்றதனால் இத்திருக்கோயில் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோயில் மூலஸ்தானத்தில் கர்ப்ப கிரகத்தில் சிவன் பாதி, அம்மை பாதி, அதனால்தான் அம்மை அப்பர் அப்படின்னு பெயர் கொடுத்துருக்குறாங்க. 2000 வருடம் பழமையான இத்திருக்கோவில் திரு ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருக்கோவில் அப்படின்னா எவ்வளோ ஒரு விசேஷமான திருக்கோவில் அப்படின்றத நம்மளால் சிந்தித்து பார்க்க முடியும். ஏன்னா எல்லா கோயில்களையும் நமது பாடல் பெற்ற கோயில் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. சில கோயில்களைத்தான் நாம் பாடல் பெற்ற கோயில் என்றோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயில் கண்டிப்பாக அனைவரும் சென்று பார்க்க வேண்டும். பெருமாளுக்கு தனி சன்னதி உண்டு, முருகனுக்கும் தனி சன்னதி உண்டு. ஒவ்வொரு சன்னதிகளுக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் அதி அற்புதமான சிற்பங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இத்திருக்கோவில் நமது திருவண்ணாமலை கோவில் போல், அதாவது திருவண்ணாமலை மலையே கோவில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இங்கேயும் கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பௌர்ணமி அன்று இங்கே கிரிவலம் பண்ணுறாங்க, 6 கிலோமீட்டர். இறைவனின் திருப்பாதத்திலிருந்து நீர் ஊற்று வந்து கொண்டே இருக்கிறது என்றும் அதிலிருந்து தீர்த்தம் பிரசாதமாக வரும் அடியார்களுக்கு வழங்கப்படுகிறது இத்திருக்கோவிலில். இன்றும் பார்வதி வழிபட்ட சிவலிங்கம் மூலஸ்தானத்தில் கருவறையில் இன்றும் பூஜிக்கப்படுகிறது, அபிஷேகம் பண்ணுறாங்க. மதியம் நேரத்தில் சென்றோமானால் தரிசிக்கலாம் அப்படின்னு ஒரு இடத்துல படித்தேன். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலை கண்டிப்பாக இந்த காணொலியை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக சென்று வழிபட வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இதை பதிவிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாம் பார்க்குறது இலுப்பை மரம், தல விருட்சம் இலுப்பை மரம். சகஸ்ரலிங்கத்துக்கும் நடராஜர் சந்நிதிக்கும் நடுவில் மிக சிறப்பாக இருந்தது, தரிசித்து கொள்ளலாம். நமது முன்னோர்கள் எப்போதுமே ஒரு தீர்த்தம் வைப்பாங்க, திருக்குளம், ஒரு ஸ்தல விருட்சம் வைப்பாங்க. இப்போ என்வாயன்மெண்ட் சயின்ஸ் அப்படின்லாம் சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அதான் நம்ம முன்னோர்கள் கோயிலில் தல விருட்சம் தீர்த்தம்னு வைத்தாங்க. பல மன்னர்கள் இத்திருக்கோவிலுக்கு திருப்பணிகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் இத்திருக்கோயிலுக்கு பண்ணியிருக்காங்க. இன்னொரு செய்தி ஒன்று படித்தேன். ஆங்கிலேய அதிகாரிகள் டேவிஸ் அப்படின்றவரும் இத்திருக்கோயிலுக்கு பணி பண்ணியிருக்கிறாங்கன்னும் அவருடைய சிலை சிற்பம் முக்கோட்டு விநாயகர் சன்னதிக்கு அருகில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இதில் காமிக்க முடியலை, கேப்சர் பண்ண முடியலை. ஸோ இவ்வாறு நிறைய பேர் இத்திருக்கோயிலுக்கு திருப்பணிகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதி அற்புதமான சிற்பங்களாக இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வேறு எந்த கோயிலில் இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியல. இத்திருக்கோயில் ஞானசம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம் முன்னாடியே சொன்னேன். அதே மாதிரி திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரும் இத்திருக்கோயிலுக்கு பாடியிருக்கிறார். செங்கோட்டு வேலவன் சன்னதி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். மேலே பாருங்கள் எவ்வாறு சிறப்பாக இருக்குது அப்படின்னு. சங்கிலி கிளிகள் எல்லாம் மேலே, வார்த்தைகளால் வர்ணிக்கிறதுக்கு முடியலை, அவ்வளோ சிறப்பாக இருக்குது. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் இத்திருக்கோவிலுக்கு வருகை தந்து முருகனை பாடியுள்ளார். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோயில். இப்போது பார்க்கும் இந்த சிலைகளின் சிறப்பு என்ன என்பதை தெரிந்தவர்கள் தயவுசெய்து பதிவிடவும்.
இப்போது அம்மையப்பர் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலின் கருவறை பெயர்தான் அம்மை அப்பன். இருவருமே ஒன்றான உடலில் காட்சி தருவது இத்திருக்கோயிலின் சிறப்பு. உலகத்தில் வேறு எந்த கோயிலையும் இல்லை. கருவறையில் அர்த்தநாரீஸ்வரராக இப்பெல்லாம் கேட்குறாங்க இல்லையா உமன்ஸ் ரைட்ஸ் அப்படின்னு, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் சனாதனத்தில் இருந்திருக்கு. நாகதோஷம் உள்ளவர்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து நாகதோஷ பரிகாரம் செய்யலாம், இறைவனை வழிபடலாம் அப்படின்னு ஒரு இடத்துல படித்தேன். என்ன காரணம்னா, ஆதிசேஷன் இத்திருக்கோவில் அமைவதற்கு காரணமானவர். ஆதிசேஷன் இத்திருக்கோவில் அமைவதற்கு காரணமானதுனால நம்ம நாகதோஷம் உள்ளவர்கள் இத்திருக்கோவிலில் வந்து இறைவனை வழிபடலாம். இவங்கெல்லாம் யார் என்ன அப்படின்ற தகவல் தெரிந்தவங்க கமெண்ட் செக்ஷனில் தயவுசெய்து ஷேர் பண்ணி எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம் முன்னோர்களின் சிற்பிகளின் அறிவு ரொம்ப வியக்க வைக்குது. ஏன்னா அந்த காலத்தில் கூகுள் எதுவும் இருக்கலை. இருப்பினும் வேறு வேறு ஊரில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சிற்பத்தின் மூலமாக அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சிற்பம். என்ன அப்படின்னா, முதல்ல வாயிலிருந்து ஒரு பையன் வர்ற மாதிரி இருக்கும். இதைத்தான் நான் சொல்கிறேன். இது எங்கே நடந்ததுன்னா அவிநாசியில் நடந்தது. சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பாடி முதலையின் வாயிலிருந்து பையனை கொண்டு வந்தாங்க. இந்த சிற்பம் பல கோயில்களில் நம்ம பார்க்க முடியும். இந்த சிற்பம் முதலை வாயிலிருந்து பையன் வருது. இப்போது இந்த சிலைகளை அமைதியாக கொஞ்ச நேரம் பார்த்து ரசிப்போம். இப்போ நாம் 63 நாயன்மார்களை தரிசிக்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது சனாதனம் அப்படின்றது ஒரு சாதி கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது it's only for division of labour. 63 நாயன்மார்களில் நிறைய ஜாதி உண்டு, நிறைய ஜாதி உண்டு. மீனவ ஜாதியிலிருந்து வேட்டுவ ஜாதி, கண்ணப்ப நாயனார்லேருந்து பறை அடிப்பவர், திருநாளை போவார் அப்படின்னு எல்லா ஜாதிகளும் இருக்கிறாங்க. எல்லாருடையும் இறைவன் உண்டு அப்படின்னு காமிக்கிறதுக்கு. இப்போ நாம் வெளிப்பிரகாரத்துக்கு பார்க்குறோம். ஸோ அதை பார்க்குறப்ப தான் வெளியில் வரும்போதே எனக்கு சில பாதை தெரிஞ்சுது, கம்பிகள் எல்லாம் போட்டு, இந்த கம்பியை தான் சொல்கிறேன், ஒரு மலைக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சரி, அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நடக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது, போகிற வழியில் சொன்னாங்க, மேலே மலை உச்சியில் பிள்ளையார் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. நடக்க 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 ரொம்ப நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருந்தது. நம் முன்னோர்கள் நமக்கு எக்ஸசைஸுக்கும் மலை உச்சிகள் எல்லாம் வச்சுருக்குறாங்க. நான் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ஏறணும். 2-3 பேர் சேர்ந்து ஏறினால் மிக சிறப்பாக இருக்கும். அந்த கம்பிகளை பிடித்து கொண்டு ஏற வேண்டும். மழை பெஞ்சு இருந்தது அப்படின்னா அது ஸ்லிப் ஆகிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக, ரொம்ப ஸ்லோவாக, ஜாக்கிரதையாக ஏறணும். நிறைய பேர் ஏறிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறது பிரமிப்பாக இருந்தாலும் இந்த கோயிலைத்தான் அடைய வேண்டும் அப்படின்னு ஏறினோம். மலை உச்சியில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். மலையையும் பாதுகாத்து இறை பக்தியையும் வளர்த்துருக்குறாங்க நம் முன்னோர்கள், நம் மன்னர்கள். இன்றைய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இவ்வாறு கோவில்களை கட்டுறாங்களோ இல்லையோ, இதற்கான உதவிகளை செய்து கொண்டிருந்தாலே சிறப்பாக இருக்கும். மலை ஏறுறதுக்கு யாரோ ஒரு புண்ணியவான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இல்லை அரசு அதிகாரிகள் பண்ணினாங்களான்னு தெரியல. அந்த புண்ணியத்தில் தான் நம்மளாலெல்லாம் ஏற முடிஞ்சுது. போகிற வழியில் கூட மலை ஏறும் பாதையில் கூட இந்த மாதிரி சிற்பங்கள் சிதை எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க நம் முன்னோர்கள். அங்கங்கே கல்வெட்டு கூட பார்க்க முடிந்தது. ஆனால் கல்வெட்டு என்னன்னு தான் தெரியல. அங்கங்கே ஒரு போர்டு வச்சு இதெல்லாம் என்ன சொல்லுது இந்த கல்வெட்டு அப்படின்னு அதை ஷேர் பண்ணலாம். நான் எப்போதுமே சொல்லுவதுண்டு, கல்வெட்டில் எங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு போர்டு, ஒரு இன்ஃபர்மேஷன் வைக்கலாம், அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஒரு ட்ராக்கிங் அப்படின்லாம் சொல்லி போயிட்டுருக்குறாங்க இல்லையா இப்போது இந்த காலத்தில். அதுக்காக பணம் கொடுத்து வேறு ட்ரைனிங் எல்லாம் எடுத்து போகிறாங்க. அந்த காலத்தில் என்ன இருந்துச்சு இவங்களுக்கு இதெல்லாம் ஏற்றி அங்கே கொண்டு ஒரு கோயில் அமைத்து பக்தர்கள் அங்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் உச்சியை அடைந்து விட்டோம், இறைவன் நம்மை அழைத்தார் அங்கு, இல்லைன்னா எப்படி ஏறி இருப்போம்னு தெரியல. பல இளைஞர்களையும் பார்க்க முடிந்தது. ஒரு ஆர்வத்தின் காரணமாகவும் வயதானவங்க கூட ஏறி இருந்தாங்க, தாத்தா பாட்டிங்க கூட ஏறி இருந்தாங்க, பேர பிள்ளைங்களோடெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தேடலை நம் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே காமிக்கணும். அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் கண்டிப்பாக திருச்செங்கோடு சென்று தரிசிக்க வேண்டும். அதற்கான ஒரு சிறு முயற்சி தான். உள்ளே இருக்கும் சிவலிங்கம், பிள்ளையார், உச்சி பிள்ளையார் எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அம்பாளையும் தரிசித்து கொண்டு இறங்குகிறோம். இறங்கும் பாதையில் தான் பார்த்தோம். இதை நாம் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். கண்டிப்பாக கோயிலை தூய்மையுடன் பராமரிக்க வேண்டும், தயவு செய்து. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு.